இது பிரசாதம் பாதாம் puri. சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி பட்சணம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் puri கிருஷ்ணர் கோயிலில் ஹரே ராம ஹரே கிருஷ்ணர் கோயிலில் பண்ணக்கூடிய ஒரு பாதாம் puri. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பாதாம் எடுத்து வறுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம ஆறு வர சூடாக இருக்குது. ஆறுன பிறகு நல்லா வந்து உரலில் போட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மைதா மாவு கண்டிப்பாக இதுக்கு மைதா மாவு பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட சர்க்கரை முக்கால் கப்பு, ஒரு கப்புனா சர்க்கரை முக்கால் கப்பு, இந்த பக்கம் எள்ளு, ஏலக்காய், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மைதா மாவை நம்ம பிசைஞ்சு கொடுத்துருக்கலாம். மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எள்ளு பிசையலாம். முக்கால் கப் சர்க்கரை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. பாகு எந்த பதமும் வேண்டாம், அது கொஞ்ச நேரம் அப்படியே கரைஞ்சா மாதிரி இருக்கட்டும். அதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இதை செய்கிறது. இது எல்லாத்தையுமே பிசைஞ்சு கொடுத்துக்குவோம். பிசைஞ்சிட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வேறு சோடா மாவு எதுவுமே போட வேண்டாம். நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி இப்போது ஒன்று ரெண்டாக இப்படி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் பாதாம் பொடியை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நான் இடிச்சிட்டு பொடிச்சிட்டு வந்துடுறேன். இப்படி நம்ம பாதாம் பொடியை அரைச்சிட்டு கூட நம்ம பிசையலாம். நம்ம இப்படி பிசையும் போது நல்லா டேஸ்ட் இருக்கும். நெய் சேர்க்கணும். வறுத்துறாங்க பாதாம் பொடி எவ்வளோ இதுவாக ஈஸியாக பொடி பண்ண வந்துடுச்சுங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதாவது ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா கால் கப்பு. நம்ம வறுக்கும் போது 10-15 சேர்த்து வறுத்தோம் இல்லைங்களா, அது பொடி பண்ணும்போது நிறையாவே வரும். அதனால் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இப்போது பெசரி கொடுங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்துற வேண்டாம், நெய் தான் சேர்க்கணும். இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நெய் விட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் தாராளமாக விடலாம்.
நல்லா ஒரு சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. நம்ம இதை சப்பாத்தி போல் தான் திரட்ட போகிறோம். திரட்டி எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். நெய்யில் பொரிக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும், எண்ணெயில் வந்து கொஞ்சம் 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யில் பிசைஞ்சு சூப்பராக பாதாம் பூரிக்கு ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு இழுத்து இழுத்து பெசரி கொடுங்க, அதுதான் முக்கியம். பாருங்கள், கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவு பெசரி எடுத்துக்கோங்க. நம்ம நெய்யில் பொரித்து எடுக்கணும். அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா காஞ்சி நல்லா வரும், வாசமும் நல்லாயிருக்கும். இருக்கட்டும். பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுது. பாகு பதம் அது எதுவுமே தேவையில்லைங்க, சும்மா அது நல்லா கரைஞ்சிடலாம். இந்த ரேஷன் சர்க்கரை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தியை இட்டுட்டேன், பாதாம் பூரிக்கு இட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து மேலே ஒரு மூடியாவோ ஏதாவது வச்சு ஷார்ப்பாக எட்ஜஸ் வச்சு இது வச்சு நம்ம இந்த அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வீட்டில் ஏதாவது ஒரு மூடி இருந்தால் நல்லா இந்த மாதிரி ஷேப்புக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சம்லாம் நம்ம எடுத்துடலாம். பண்ணதை இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக திரட்ட வேண்டாம். இதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திரட்டி நம்ம அப்படியே எண்ணெயில் பொரிச்சிட்டு சர்க்கரை பாகில் சேர்க்க போகிறோம். ரொம்ப உணர விட்டுற வேண்டாம். அதே மாதிரி அடுத்ததும் நம்ம பார்த்துக்கலாம். நார்மலாக நம்ம எப்போவுமே செய்வோம் இல்லைங்களா, சப்பாத்தி திரட்டுறது, அந்த மாதிரி இந்த பாதாம் பொரி போட்டதை அப்படியே அழகாக தட்டிட்டு போகலாம். ரொம்ப மெல்லிசாக வேணாம், ஓரளவு கனம் இருக்கட்டும். கிருஷ்ண பகவானுக்கு பிடித்தது இது.
அப்படியே சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸாகவும் போடலாம் நீங்கள். இந்த மாதிரி திரட்டி பூரிகளாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயை நாங்கள் காய விட்டுடுறோம். நம்ம வந்து திரட்டியாச்சு. உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் தட்டிக்கோங்க. பெருசாக போடுறதுனா கூட போட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து காய வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பூரிகளை போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி போட்டு பொரிச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். வெறும் வாயில் சாப்பிட்றது கூட இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. காரத்தில் கூட பண்ணலாம் இது. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா எண்ணெயை வடிச்சிடணும். கோதுமை மாவுலேயும் செய்யலாம், ஆனால் இந்த அளவு அது டேஸ்ட் இருக்காது. இருக்கும், ஆனால் இந்த மாதிரி மைதா மாவில் செய்கிறதால என்றைக்கோ ஒரு நாள் மைதா மாவில் செய்கிறது தப்பில்லை. நல்லா ஓரளவு கிறிஸ்பியான பதம் வர வரைக்கும் லைட்டாக ப்ரௌனிஷ் வரணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், லைட்டாக ப்ரௌனாக தெரியுது. இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையுமே சிம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்த பேட்ச் அது எண்ணெய் இதாகட்டும்.
சிம் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. போட்டோன்னே கிளற வேண்டாம். ஒரு புறம் வேகட்டுங்க. நம்ம பொரித்த பூரிகளை இதில் சேர்த்துருவோம். கொஞ்ச நேரம் தான் இருக்கணும், ரொம்ப நேரம் இது இருக்க தேவையில்லை. அது இருக்கட்டும். இது பொரித்து எடுக்கிற டைமிங் போதுங்க. இது பொரித்து எடுக்கிற வரைக்கும் அது இருக்கட்டும். எண்ணெயை வடிய விட்டு சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் பொரிச்சு எடுக்கலாம். பார்த்திங்கன்னா அது பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் போட்டதை வந்து எடுத்து வச்சிடலாம். ஊறி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம போட்டதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்த பேட்ச் போடணும் இல்லையா, அதனால் இதை எடுத்துருங்க. இருக்கட்டும். பாருங்கள், ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிம் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஒரு ஏடு போட்டிருக்கேங்க. இப்போ பொரிச்ச பூரிகளை எடுத்துடலாம். நம்ம பொரிச்சதை எடுத்து தனியாக எடுத்து பாகில் போட்டு எடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பொரியிற டைமுக்கு அது ஊறட்டும். ரொம்ப ஊற வச்சிடாதீங்க. இந்த அளவு இருந்தால் தான் நமக்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த சைடு இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். நான் சொன்ன முக்கால் பதம் நான் கரெக்டாக இருக்கும். இப்போது அடுத்த badam பூரியை போட்டுடலாம். இப்போது இந்த பூரிகளையும் எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி மிச்சம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த badam பொடியை மேலே தூவிக்கோங்க. முழுசு முழுசாக இருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா badam போட்டுக்கலாம். அவ்வளோதான், கிருஷ்ண ஜெயந்தி பிரசாதம் சூப்பரான badam puri ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் காரத்துலேயும் செய்யலாம். பார்க்கவே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.